உங்க கால்கள் மெதுவா பலவீனமாகிட்டு வருது. ஆனா அது உங்களுக்கே தெரியாம கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாளா சேர்ல இருந்து எழுந்திருக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? இல்ல மாடிப்படி ஏறும்போது முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப மூச்சு வாங்குதா? ஒரு சின்ன வாக்கிங் போறது கூட ஒரு பெரிய வேலை மாதிரி தோண ஆரம்பிச்சிருக்கா?
இது சும்மா வயசாகிறதுனால வரதுன்னு நாமளே நினைச்சுக்கிறோம். ஆனா இதுக்கு மருத்துவ ரீதியா ஒரு பேர் இருக்கு, சார்கோபீனியா. சிம்பிளா சொல்லணும்னா தசை இழப்பு. இது ரொம்ப அமைதியா மெதுவா நடக்கிற ஒரு விஷயம். அதனாலதான் பலரும் இதை ஆரம்பத்திலே கவனிக்கிறதே இல்ல.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். நமக்கு வயசாகும்போது நம்ம உடம்புல முதல்ல பலவீனமாகிறது நம்ம கால்கள் தான். சரி, கால்கள் பலவீனமானா என்ன ஆகும்? உங்க பேலன்ஸ் குறையும், தன்னம்பிக்கை குறையும், எல்லாத்தையும் விட முக்கியமா தடுக்கி விழுறதுக்கான வாய்ப்பு பல மடங்கு அதிகமாகும்.
ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இத மாத்த இன்னும் ஒன்னும் லேட் ஆகல. உண்மையை சொல்லப்போனா இதுக்கான தீர்வு உங்க கிச்சன்ல இருந்தே ஆரம்பிக்குது. சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம்.
நம்ம லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கிறது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. உங்க கால்கள் நாள் முழுக்க சோர்வடையாம இயங்க தேவையான ஒரு சூப்பர் ஃபியூவல் இது.
சில உணவுகள் சாப்பிட்டதும் டக்குன்னு எனர்ஜி கொடுக்கும். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நம்மள டயர்டாக்கிடும். ஆனா சக்கரவள்ளி கிழங்கு அப்படி இல்ல. இதுல இருக்கிற காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், அதாவது மெதுவா ஜீரணமாகிற சத்து, நாள் முழுக்க உங்களுக்கு சீரான சக்தியை கொடுக்கும். அதோட இதுல இருக்கிற பொட்டாசியம் தசை இறுக்கத்தை குறைச்சு உங்க இயக்கத்தை ரொம்ப சுலபமாக்கும்.
அடுத்து 5வது இடத்துல இருக்கு ஓட்ஸ். நிறைய பேர் இதை ஒரு சாதாரண காலை உணவுன்னு நினைக்கிறாங்க. ஆனா வயசானவங்களுக்கு நாள் முழுக்க எனர்ஜியை தொற வைக்க இது ஒரு அருமையான உணவு.
மத்தியானத்துக்குள்ளேயே கால்கள் சோர்வாகிடுதா? அப்போ ஓட்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு. இது நாள் முழுக்க குறையாத சக்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற மக்னீசியம் ராத்திரி நேரத்துல வர்ற தசைப்பிடிப்புகளை தடுக்க ரொம்பவே உதவியா இருக்கும்.
சரி, எனர்ஜியை பத்தி பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். நம்ம தசைகளை எப்படி டேமேஜ்ல இருந்து பாதுகாக்கிறது, அதை எப்படி சரி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
4வது இடத்துல அவகேடோ. இது தசைகள் மற்றும் மூட்டுகள்ல ஏற்படுற வலியை இயற்கையான வழியில குறைக்க உதவுற ஒரு அற்புதமான உணவு.
ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு எழுந்திருக்கும் போது தசை இறுக்கமா இருக்கா? அதுக்கு காரணம் அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷன். அவகேடோல இருக்கிற நல்ல கொழுப்புகள் இந்த இன்ஃப்ளமேஷனை சரி செய்யும். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இதுல வாழைப்பழத்தை விட அதிக பொட்டாசியம் இருக்கு. அதனால தசைப்பிடிப்பு வராம தடுக்க இது ரொம்ப நல்லது.
நம்ம லிஸ்ட்ல 3வது இடத்துல இருக்கிறது பெர்ரி பழங்கள். ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெரி மாதிரி பழங்கள் உங்க தசைகளை கண்ணுக்கு தெரியாத எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கும் ஒரு கவசம் மாதிரி.
பெர்ரி பழங்கள் ஒரு ஷீல்டு மாதிரி வேலை செய்யுது. எப்படின்னா, நம்ம உடம்புல ஏற்படுற சின்ன சின்ன சேதங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தசைகளை பலவீனப்படுத்தும். பெர்ரியில இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இந்த சேதத்தை தடுத்து நிறுத்துது. இதனால மூட்டு விரைப்பு குறையும், மூட்டுகள் இன்னும் இளமையா செயல்படும்.
நாம ஏற்கனவே இழந்த தசை வலிமையை மீண்டும் கட்டுறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கிற ஒரு பவர்ஃபுல் உணவு தான் சால்மன் மீன்.
வயசாகும்போது தசைகளை சரி செய்யற உடம்போட சக்தி குறையுது. சால்மன்ல இருக்கிற உயர்தர புரோட்டீன் தசைகளை ரீபில்ட் பண்ண தேவையான மூலப்பொருட்களை கொடுக்குது. ஆனா இதுல இருக்கிற உண்மையான சீக்ரெட் என்னன்னா, அதுல இருக்கிற ஒமேகா 3 கொழுப்பாமிலங்கள் தான். இது வலி, வீக்கத்தை குறைச்சு மூட்டுகளை ஆரோக்கியமா வச்சுக்க ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த லிஸ்ட்லயே ரொம்ப முக்கியமான, அதே சமயம் ரொம்ப சுலபமா கிடைக்கிற நம்பர் 1 உணவை பத்தி பார்க்க போறோம்.
ஆமாங்க, முதலிடத்துல இருக்கிறது முட்டை தான். பார்க்க சின்னதா, சிம்பிளா, விலை கம்மியா இருந்தாலும் ஒவ்வொரு முட்டைக்குள்ளேயும் உங்க தசைகள் உறுதியா இருக்க தேவையான அத்தனை சத்துக்களும் அடங்கியிருக்கு.
முட்டையா நம்பர் 1னா அது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ். இது தசைகளை வலுப்படுத்த தேவையான புரோட்டீனையும் எலும்புகளுக்கு தேவையான வைட்டமின் டியையும் ஒரே நேரத்துல கொடுக்குது. முக்கியமா இதுல இருக்கிற கோலின் அப்படிங்கிற சத்து மூல தசைகளுக்கு அனுப்புற சிக்னலை தெளிவாக்க உதவுது. இதனால உங்க பேலன்ஸும் கட்டுப்பாடும் நல்லா இருக்கும்.
இந்த உணவுகளை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, இதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
உங்க மனசுல சில பொதுவான கேள்விகள் ஓடிட்டு இருக்கலாம் இல்லையா? அதுக்கான பதில்களை இப்போ வேகமா பாத்துடலாம்.
சரி, இந்த உணவுகளை தினமும் சாப்பிடணுமா? தேவையில்லை. வாரம் முழுக்க மாத்தி மாத்தி சாப்பிட்டாலே போதும். உடற்பயிற்சி கண்டிப்பா வேணுமா? ஆமா, ஆனா ஜிம்முக்கு போய் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்ல. ஒரு சின்ன நடைப்பயிற்சி கூட ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். இதை இப்படி யோசிச்சு பாருங்க. உணவுங்கிறது வண்டிக்கு போடுற பெட்ரோல் மாதிரி, உடற்பயிற்சிங்கிறது என்ஜினை ஸ்டார்ட் பண்ற சாவி. ரெண்டும் சேர்ந்தாதான் வண்டி நகரும். அதே போல உணவும் இயக்கமும் சேர்ந்தாதான் நமக்கு உண்மையான பலன் கிடைக்கும்.
வாங்க ஒரு சின்ன ரீகேப் பாத்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கு நீண்ட நேர ஆற்றலுக்கு, ஓட்ஸ் தசைப்பிடிப்பை தடுக்க, அவகாடோ மூட்டு வலியை குறைக்க, பெரிகள் தசைகளை பாதுகாக்க, சால்மன் தசைகளை ரீபில்ட் பண்ண மற்றும் முட்டை முழுமையான வலிமைக்கு உதவுது. இந்த ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இது எல்லாத்தையும் உங்க உணவுல சேர்க்கும்போது உங்க கால்கள் உறுதியாறத நீங்களே உணர்வீங்க.
ஒன்னே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க கால்கள் தான் உங்க வாழ்க்கையோட அடித்தளம். அது வலுவா இருந்தா நீங்க சுதந்திரமா சுறுசுறுப்பா உங்க வாழ்க்கைய உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கலாம். இன்னைக்கு உங்க உணவுல ஒரு சின்ன மாற்றத்தை செய்யுங்க. அது உங்க எதிர்கால வலிமைக்கும் சுதந்திரத்திற்கும் நீங்க செய்யற ஒரு மிகப்பெரிய முதலீடு.